வாடிக்கையாளருக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு விரைவில் நிறைவேறட்டும். கார்னர் சைடு தான் வேணும், அதுவும் வாடகை வர மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி வேணும்னு பார்த்துட்டு இருக்கிறீங்களா? அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தம் 2.75 சென்ட்டு, 5 போர்ஷன் வீடு இருக்குது. இதில் 28,000 ரூபா வாடகை வந்துட்டு இருக்கு. நம்ம தாராபுரம் ரோடு வித்யா கார்த்திக் கல்யாண மண்டபம் பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு வாங்குறவங்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸ்லேருந்து ஒரு ஆஃபரும் இருக்குது. இந்த வீடு மொத்தம் 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறவங்களுக்கு விலை குறைச்சி தரதுக்கான வாய்ப்பு இருக்குது சொல்கிறாங்க. நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸில் டைரெக்டாக பார்ட்டிகிட்ட பேசுகிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துடுவோம். நீங்களே ரேட்டு பேசிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் தளிர் ப்ரொமோட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபரும் இருக்குது. அது என்னங்கிறத கால் பண்ணி கேட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு தளிரோடைய நம்பர் 753.
அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.